Hi, welcome back to my channel. எதுக்கு இந்த வீடியோனா, இந்த கொரியர் அனுப்புகிறோம்ல நம்ம டெய்லியும், அவங்க வந்து நம்ம அந்த கஸ்டமருக்கு கொரியர் அனுப்பினோடனே அந்த அண்ணா எங்களுக்கு அனுப்புவாங்க. டெய்லி நைட்டு நாங்கள் ஈவினிங் வந்து 6 to 7 அனுப்புவோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த அண்ணா அன்னைக்கு நைட்டு தான் லேட்டாக தான் எங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் அனுப்புவாங்க. சில டைம்ஸ் வந்து மறுநாள் தான் அனுப்புவாங்க. அனுப்புனதுக்கப்புறம் நம்ம எல்லா கஸ்டமருக்குமே அனுப்புகிறோம். அதில் நிறைய கஸ்டமர் என்னென்னா, எனக்கு ட்ராக் பண்ண தெரில, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், பண்ணி பார்த்து சொல்லுங்கள் ட்ராக் பண்ணி, இல்லைனா நீங்கள் எனக்கு அவங்க கொரியர் ஆஃபீஸ் அண்ணாவோட நம்பரை என்கிட்ட கேட்குறாங்க. எப்படிங்க இது தெரியும்? உண்மையிலே மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? அந்த உங்கள் ஊர் கொரியர் ஆஃபீஸோட நம்பர் என்கிட்ட எப்படி இருக்கும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி எங்களோட நான் அனுப்புகிறேன் பார்த்தீங்களா, அந்த அண்ணா கொரியர், அந்த அண்ணாவோட நம்பர் மட்டும் தான் எங்ககிட்ட இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு நான் சும்மா சும்மாலாம் கால் பண்ணவே மாட்டேன். நாங்கள் கொரியர் அனுப்புகிறோம், காசு 2 நாளைக்கு இருக்க, 3 நாளைக்கு இருக்க, மொத்த மொத்தமாக காசு கொடுப்போம், அவ்வளோதானே தவிர அந்த அண்ணாக்கு தேவையில்லாமல் கால் பண்ணி நான் வந்து கொரியர் போயிடுச்சா அப்படியா இப்படியா எதுவுமே ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா மட்டும்தான் அந்த அண்ணா கிட்ட போய் நாங்கள் கேட்போம். அந்த மாதிரி தான். தேவையில்லாமல் சும்மா சும்மாலாம் அந்த அண்ணாவை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, அந்த அண்ணாக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர்னு எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதை ட்ராக் பண்ணி பார்த்து பார்சல் எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான். உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸில் காமிச்சது அப்படின்னா உங்கள் ஏரியாவில் தான் இருக்கும். ஒரு சில கொரியர் ஆஃபீஸில் வந்த அன்னைக்கே கொண்டு கொடுப்பாங்க, ஒரு சில கொரியர் ஆஃபீஸில் அதுக்கு மறுநாள் கொடுப்பாங்க, ஒரு சில கொரியர் ஆஃபீஸில் அதுக்கும் மறுநாள் கொடுப்பாங்க. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஏரியா சைடு நான் போகல, ஒரு பார்சல் காண்டி போகணும், இன்னும் 2-3 பார்சல் வரட்டும், அப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியாது பார்த்தீங்களா. ஆனால் நாங்கள் அனுப்புறது எல்லாமே மறுநாளே எல்லா ஏரியாஸ்க்கும் வந்துடும், டோட்டல் தமிழ்நாடுமே. அங்கேருந்து உங்களுக்கு கையில் தரதுக்கு தான் அவங்க டிலே பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் கால் எடுக்காமல் இருக்கீங்க, காலே எடுக்க மாட்டேறீங்க. சில பேர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அந்த அண்ணா போயிட்டு எங்களுக்கு கால் பண்ணுறாங்க, எங்கள் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா அந்த பார்சலில். அப்படி அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வந்து ரிட்டர்ன் ஆயிடுது. அப்போ வந்து நீங்கள் பார்சல் வரலேன்னு திரும்ப கேட்குறீங்க. ஆர்டர் போட்டதுக்கப்புறம் தயவுசெய்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்காதீங்க. கொரியர் ஆஃபீஸ்லேருந்து புது நம்பர் கால் வந்தால் எடுத்துருங்க, வாங்கிருங்க. அப்புறம் எங்களுக்கு ட்ராக் பண்ணி சொல்லுங்கன்னு எனக்கு கேட்காதீங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 100 பேர் கேட்டால் எப்படிங்க அதை ட்ராக் பண்ணி சொல்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு நாள் சரியாக போயிடும். அதனால் ட்ராக் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க. கூகுளில் போயிட்டு எஸ்டி கொரியர் ட்ராக்கிங் அப்படின்னு அடித்தாலே இதில் வரும். ஃபஸ்ட் இதில் போயிட்டு உங்களோட ட்ராக்கிங் நம்பர் கொடுத்தா அதோட கண்டிஷன் என்ன, ஸ்டேட்டஸ் என்னங்கிறத காமிக்கும். நீங்களே பார்த்துக்கலாம். அப்படி தெரியலன்னா பக்கத்தில் யார்கிட்டயாவது கேட்டு எப்படி ட்ராக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு கேட்டு கொஞ்சம் பார்த்து உங்கள் பார்சலை வாங்கிருங்க. கால் அட்டன் பண்ணி பேசி வாங்கிருங்க. நீங்கள் கால் அட்டன் பண்ணாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கிறனால அந்த பார்சல் எங்களுக்கே ரிட்டர்ன் வருது. திரும்ப ஏன் பார்சல் வரல, என்ன ஏதுன்னு எங்ககிட்டயே திரும்ப கேட்குறீங்க. தயவுசெய்து கொஞ்சம் இது மட்டும் சரியாக பார்த்துக்கோங்க. எங்களால் முடியலை. இன்னும் 10 நாள் ஆச்சு வீடு கூட்டி, நான் வீடு கூட கூட்டலை பார்த்துக்கோங்க. அப்படி வேலை வேலை வேலையே தான் இருக்குது. பொங்கல் வேற கிட்ட வந்துட்டு வீடு கூட்டலை, ஒரு வேலை பார்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே தான் இருக்கேன். கொஞ்சம் நீங்களே பார்த்து வாங்கிக்கோங்க.